சம்பவம் நடந்த அன்னைக்கு ஏன் விஜய் வரல, அப்படியே ஏன் ஓடிட்டாருன்னு எல்லோரும் கேட்கலாம். உண்மையில் நடந்தது என்னென்னா, அவர் குளித்தலை வரைக்குமே வந்தார். ஆனால் காவல்துறையினர் நீங்கள் போனீங்கன்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகும்னு சொல்லி அவரை திருப்பி ஏர்போர்ட்டில் கொண்டு போய் ஃப்ளைட்டை ஏற்றி விட்டுட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் எவ்வளவோ தடவை ட்ரை பண்ணார், எந்த மண்டபமுமே கொடுக்கல. அப்படி அட்வான்ஸ் வாங்கினாலும் அந்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்றாங்க. அதனால் எந்த மண்டபமுமே தவெக கட்சியினர் கேட்டால் கொடுக்கக்கூடாது. தவெக கட்சியினர் எந்த மண்டபம் எது கேட்டாலும் யாருமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக அரசோட உத்தரவு. அது மட்டும் இல்லை, காவல்துறையினர் இவருக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கறதுக்கும் தயாராக இல்லை. அதனால் தயவு செஞ்சு விஜய் மேலே யாருமே எந்த தவறும் சொல்லாதீங்க. ஏன்னா அவர் ரொம்ப மனசு உடஞ்சி போய் தான் இருந்தார்.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்கே வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தார். ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரொம்ப இழைச்சிட்டார். முதல்ல இருந்த விஜய்க்கு நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்கார்.
ம்.
எல்லாம் மொத்தம் பதிமூணு பேர் போயிருந்தோம். பதிமூணு பேர்த்தையும் அவ்வளோ அரவணைச்சு எங்களை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் உட்காந்தாரு.
ம்.
அவர் உட்காரும்போது வெறும் கண்ணீர் மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
அவர் அவர்கிட்ட வெறும் கண்ணீர் மட்டும்தான் இருந்தது.
அழுதுட்டே இருந்தாரா?
அழுதுகிட்டே தான் இருந்தார்.
ம்.
அவர்னால பேச முடியல. எங்களை நேருக்கு நேராக அவரை வந்து ஃபேஸ் பண்ணவே முடியல.
அது அது உண் உண்மையாக தான்.
எங்கனாலையும் அவரை பார்க்கவே முடியல.
அதாவது பல அரசியல் தலைவர்கள் வராங்க, மாலை போடுறாங்க. பல அரசியல் தலைவர்களை பல நிகழ்வுகளில் பார்க்குறோம். அது மாதிரி இருந்ததா? இவரோட நடவடிக்கை எப்படி இருந்துச்சு?
இல்லை இல்லை எதுவுமே இல்லை.
ம்.
நாங்கள் அவரை அண்ணனாக பார்த்தோம், அதே மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம் இன்னமும்.
இந்த குடும்பத்தில் ஒருத்தராகவே இருந்து தான் ஆறுதல் சொன்னார்.
அப்படிதான் அப்படிதான் அவர் பார்த்தார். அப்படிதான் நாங்களும் பார்த்தோம், அப்படிதான் எங்களையும் அவர் பார்த்தாரு. வேற எதுவுமே நாங்கள் அவரை பார்க்கல. அந்த ரூமில் அவர் மட்டும்தான் இருந்தார். உடஞ்சிட்டார் அவர்.
ரொம்ப மனசு உடஞ்சு போயிருந்தார்.
இழைச்சி ரொம்ப இழைச்சி போய் உடஞ்சி அவர்
இளைச்சிட்டார், ரொம்ப இளைச்சிட்டார்.
ம்.
வெறும் கண்ணீரோட மட்டும்தான் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் பார்த்தோம். அவனை தூக்கி முத்தம் கொடுத்து நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், அரவணைச்சு எங்கள் எல்லாத்தையுமே அப்படியே அரவணைச்சார் அவர். எல்லாம் மொத்தம் பதிமூணு பேர் போயிருந்தோம். பதிமூணு பேர்த்தையும் அவ்வளோ அரவணைச்சு எங்களை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் உட்காந்தாரு.
ம்.
திட்டினேன். போட்டாவை கட்டி பிடிச்சிட்டு அழுவாரு, நம்மளையும் கட்டி பிடிச்சிட்டு அழுவாரு.
ம்.
அப்புறம் முடியாத சூழ்நிலை காலை கூட பிடிக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை.
ஓ! கால உழுவ வந்தாரு.
ஐயோ நான் அந்த வேலையை வேண்டாம், நீங்கள் எதுவும் தவறு வேண்டாம், கம்பெனி உட்காருங்க, நான் உட்கார வச்சுட்டு நான் தைரியம் சொல்லிட்டு வந்தேன்.
தடுத்துட்டீங்க.
பறி கொடுத்தது நான், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், தைரியமாக இரு.
ம். ம்.
ப்ளீஸு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், பாதுகாப்பாக இருப்பேன்னு சொன்னாங்க சார்.
ம். ம்.
என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாங்க சார்.
ம். ம். ம்.
உடனே என்னை காலில் விழுந்துட்டாருங்க சார்.
கால்லயே விழுந்துட்டாரு.
என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டாருங்க சார்.
நாங்கள் எட்டு பேர் போயிருந்தோம். எட்டு பேருமே நல்லா பேசினாரு. எங்கள் காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அவர் குடும்பத்தில் ஒன்றுனால தான் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் அவர் நினச்சிக்கிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நாங்கள் கூட தெம்பாக இருக்குங்க, அவர் தெம்பு இல்லாமல் தாங்க இருக்காரு. சும்மா எல்லாருமே ரிப்போர்ட்டர் எல்லாருமே தப்பு தப்பாக எழுதி வைக்கிறாங்க. நேரில் போய் பார்த்தவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும்.
மண்டி போட்டுட்டார். எங்கள் கையை விடாமல் அவர் கீழே மண்டி போட்டுட்டு, நாங்கள் எந்த அளவுக்கு உடஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு அவர் உடஞ்சிருக்காரு. நாங்கள் ஆறுதலுக்கு போயிட்டு அவருக்கு தான் ஆறுதல் சொல்லிட்டு வர மாதிரியான சூழ்நிலை ஆகிப்போச்சுங்க. ரொம்ப இவராக அவர் அப்படிங்கிற நிலமையில அவர் இருந்தார். எங்களுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு இருந்தார். தம்பி ஃபோட்டோவை அவர்கிட்ட காமிச்சோம். அவர் இப்படியே ரொம்ப நேரமாக வச்சு அவனை பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்புறம் நாங்கள் அழுகவும் இப்படி தரையில் மண்டி போட்டு எங்கள் கையை இப்படி பிடிச்சிட்டு அப்படி எங்களுக்கு ஆறுதல் சொன்னார். ரொம்ப ஆள் ரொம்ப இதாகிட்டு அப்படி உடஞ்சி போயிட்டார். எங்களுக்கு அதை பார்க்குறப்ப ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
ரெண்டு கை தட்டினாதான் சத்தம் வரும், ஒரு கை தட்டினா சத்தம் வராது. அந்த மாதிரி மக்களுக்குள்ள ஒத்துமை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அரசியல்வாதி இத்தனை அட்டுழியத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த ஒத்துமை உங்களுக்குள்ள வரணும்னா ஜாதி மத பேதத்தை விட்டுட்டு இலவசத்துக்கு ஆசைப்படாம, காசுக்கு ஆசைப்படாம, நிக்கிற வேட்பாளர் நல்லவனா கெட்டவனா அதை ஒண்டி பார்த்து ஜனநாயக முறைப்படி நீங்க ஓட்டு போடுங்க. வரப்போற தேர்தலில் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு தலை சிறந்த மாற்றம் வரும்.